ஏழாவது திருவெம்பாவை. வாதவூரடிகள் திருவண்ணாமலையில் தங்கியிருந்தபோது கன்னிமார்கள் பாவை நோன்பு நோற்பதைக் கண்டு திருவெம்பாவையை அருளினார். இப்பிரபந்தம் 20 செய்யுட்களை உடையது. எல்லா பாடல்களும் எம்பாவாய் என்று முடிவதனால் திருவெம்பாவை என பெயர் பெற்றது. இப்பிரபந்தத்தில் கன்னிமார்கள் விடியற்காலையில் ஒருவர் மற்றொருவரை துயில் எழுப்புவதும், அவர்கள் நீர்நிலைக்கு செல்வதும் நீராடுவதும், சிவநேசர்களை தமக்கு கணவராக அமைய வேண்டும் என்று பிரார்த்திப்பதும் நயமுற கூறப்பட்டுள்ளன. கன்னிமார்கள் காத்யாயினி என்ற சக்தியை பாவையாக வைத்து வழிபடுவது இந்த பிரபந்தம் சக்தியை வியந்தது என்று கூறப்படுகிறது. மார்கழி மாதத்து திருவாதிரை இறுதியாக கொண்ட 10 நாட்கள் பாவை நோன்பு கொண்டாடப்படுவதால் இந்த 10 நாட்களில் ஏனை திருமுறை பாடல்கள் காப்பிடப்பட்டு திருவெம்பாவை மட்டுமே ஓத வேண்டும் என்ற சம்பிரதாயம் பின்பற்றப்படுகிறது.
திருவெம்பாவை. ஆதியும் மந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள்.
மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போயே.
வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து ஓதாரமலியில் மேல் நின்றும் பூரண்டிங்கள்.
ஏதேனுமாக கிடந்தாள் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோரெம் பாவாயே.
பாசம் பரம் சோதிக்கு எல்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போதே போதார் அமளிக்கே.
நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீவையோ சிலவோ விளையாடியே.
ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும்.
தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்வார்யாம் ஆரேலோரெம் பாவாய்.
முத்தல் நவிழ் நகையாய் முள்வந்து எதிர் எழுந்தல் அத்தல் ஆனந்தல் அமுதனென்றள்ளூரி.
தித்திக்க பேசுவாய் வந்து உள் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழகடியீர் பாங்குடையீர்.
புத்தடியோம் புல்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனில் அன்புடைமை எல்லோம் அறியோமோ.
சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம் பாவாய்.
பொன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தில்தோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ.
என்னை கொடுல்லவா சொல்லுகோமவ்வளவோ கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே.
விண்ணுக்கு ஒரு மருள்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம்.
உள்னைக்கு நின்றோருக யாமாட்டோ நீயே வந்து என்னை கூறையில் துயிலேலோரெம் பாவாய்.
மலரியானால் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோமென்று உள்ள பொக்கங்களே பேசும்.
பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று.
ஓலமிடீனோ உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோரெம் பாவாய்.
மானே நீ நெல்நலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவல் எல்தலும் நானாமே.
போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நீலனே இரவே அறிவறியாய்.
தானே வந்து எம்மை தலை அளித்தாட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்குள் வாய்திரவாய்.
ஊனே ஊருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம் பாவாய்.
அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உள்நற்கு அறியான் ஒருவன் ஈரும் சீரான்.
சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் தீரப்பாய் தென்னா என்ன முன்னோ தீசேர் மெழுகுப்பாய்.
எல் நானை எல் நரயல் எல் நமுதன்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இல் நம் துயிலுதியோ.
வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம் பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் கொருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்புமென் சங்கெங்கும்.
ஏழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை ஏழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழியீதெல்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானல் பூடைமை ஆமாறும் இவ்வாறோ.
ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம் பாவாய்.
முன்னை பழம்போருட்கு முன்னை பழம்போருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே.
உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார்தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
அண்ணவரே எங்கனவர் ஆவார் அவர் புகழ்ந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்.
இன்னவகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையோ இலோ மேலோரெம் பாவாயே.
பாதாளம் ஏழு நுங்கீழ் சொற்கழிவு பாதமலரு போதார் புனை மோடியும் எல்லா பொருள் முடிவே.
பேதை ஒரு வாழ் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாளும்.
ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருளல் ஓதில் குலத்தரல்தல் ஓயருப்பு நாப்பிள்ளைகாள்.
ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம் பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரெல்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி.
ஐயா வழியடியோ வாழ்ந்தோங்காணாரழல் போல் செய்யாவெண்ணீராடி செல்வாசீரு மருங்குள்.
மையார் தடம் கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில்.
உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தோழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எம்மையேலோரெம் பாவாய்.
ஆர்த்த பிறவித்துயர் கெட நாமார்த்தாடும் தீர்த்தன்னத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும்.
கூத்தனிவ்வானோ குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தோ கரந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வலை சிலம்பவார் கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப.
பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருசுனை நீர் ஆடேலோரெம்பாவாய்.
பைங்குவளை கார் மலரால் செங்கமலப் பைங்கோதாள் அங்கம் குறுகினத்தால் வில்லும் அரவத்தால்.
தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியோ எங்கோனோ போற்றி செய்த.
பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப.
பொங்கைகள் பொங்க குடையும் பூணல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூன்கலல் நாட கோதை குழல் ஆட வண்டில் கூழாம் மாட.
சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி.
சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி.
ஏதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வலைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் எல்தெல்தேனம் பெருமான் சீரொரு கால் வாயோவார் சித்தம் களி கூற.
நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் இன்னோரை தான் பணியாள்.
பேரறையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள்.
வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம் பாவாய்.
முல்னிக்கடலை சுருக்கி எழுந்தோடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையில்.
மின்னே பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பீர் சிலம்பி திருப்பூருவம்.
எல்ன சிலை கூலவி நல்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவேலா எம் கோமான் அன்பர்க்கு.
முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம் பாவாய்.
செங்கனவல்பால் திசை முகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பாலதா.
பொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கள் அரசை அடியோங்கட்காரமுதை.
நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம் பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றீரெஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரத்தார் போல்.
கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல.
பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கோழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி.
தன்னாரபூதமுமாய் நின்றான் கழல் பாடி விண்ணே பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம் பாவாய்.
உன் கையிற்பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப்பழம் சொல் ஒதுக்கும் எம் அச்சத்தால்.
எங்கள் பெருமான் உனக்கொன்று உரை போங்கேல் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் சேரற்க.
என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கள் மத்தொன்றும் காணற்க.
இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாயே.
போற்றி அருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனில் அந்தமாம் செந்தளிர்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் மூகனும் காணாத புண்டரிகம்.
போற்றியா உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.
போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் புல்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரும் பாவாய்.
போற்றியா மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.